வாய் எப்படி செய்தது அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ இப்படி ஒரு வெறிநாய் கடியில் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்த வெறிநாய் கடிக்கு மருந்து இல்லை என்றால் நாங்கள் தடுப்பூசி கொடுத்தா அதுக்குள்ளேருந்து காப்பாற்றலாமா? அப்போ நாங்கள் கரெக்டான டைம் தடுப்பூசி கொடுக்காதபடியாக தான் எனக்கு இந்த அளவுக்கு மேலே வந்தது. இந்த Rabies நோயால் பாதிக்கப்பட்ட நாய் வந்து 7 நாள் தானே உயிரோடு இருக்குமாம். அதால தான் அவன் நாய் உயிரோடு இருக்கான்னு கேட்குற காரணம். அப்போ அவைக்கு டாக்டர்ஸுக்கு தெரிஞ்சிருமாம் அந்த நாய்க்கு வந்து வெறி பிடிச்சிருக்கண்டு. இதுக்கு 80க்கு முதல் அவை எப்படி அந்த தடுப்பூசி செய்தார்கள் என்ற ஒரு வீடியோவில் பார்த்தேன். Rabies வைரஸ் எடுத்து ஆட்டுண்ட மூளைக்கு இன்ஜெக்ஷன் அதனால் அனுப்புறது. அனுப்பிட்டு திருப்பி அந்த ஆடு செத்துடுமாம் அந்த வைரஸால். செத்தேன்னு அந்த மூளை எடுத்து அந்த கிருமியை ரசாயனங்கள் போட்டு அழிச்சிட்டு அதுக்குள்ளே அதை எடுத்து அப்பு சக்தி இருக்குமென்று ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன் எனக்கு. அதை எடுத்து தான் அந்த தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டதாம். அதுக்கு பிறகு வந்து லேப்பில் செய்ய தொடங்கிட்டு நம்ம இதை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேணும். நாய் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணுமென்றதுக்காக நான் யாருக்கோ ஒரு ஆளுக்கு உதவும் என்ற காரணத்தால் என்னுடைய அனுபவத்தை பதிவு செய்கிறேன்.